வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்கிறதுக்காக நம்ம ஒரு சில விஷயம் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் பணவரவு அதிகரிச்சுட்டே இருக்கும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே எந்த சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. இந்த மாதிரி வீட்டில் வந்து எப்போவுமே பாசிட்டிவ் மட்டும்தாங்க இருக்கும் அந்த வீட்டில். அதுக்கு ஒரு சில விஷயம் நம்ம பண்ணால் மட்டும்தாங்க கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செஞ்சு அந்த வீடு செல்வ செழிப்பாக கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்குங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு சில விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம இருக்கிற வீடு, அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும், நம்ம இருக்கிற வீடை கண்டிப்பாக சுத்தமாக நீங்கள் வச்சுட்டு இருக்கும்போது அந்த வீடு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கும். நம்ம வாடகை வீடு தானே, நம்ம எதுக்கு இந்த வீட்டை நம்ம நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்காம உங்களோட சொந்த வீடு மாதிரி அந்த அதை நீங்கள் உங்களோட சொந்த வீடு மாதிரி அந்த வீட்டை நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணி ஒற்றை அடித்து வீடை தொடச்சி அந்த வீட்டில் நல்ல நறுமணத்தோட சாம்பிராணி புகை இந்த மாதிரி நீங்கள் போட்டு அந்த வீடை எப்பவும் பாசிட்டிவாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அது எந்த வீடாக இருந்தாலும் சரி அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டோட தென்கிழக்கு பகுதி, அதாவது நம்ம சமையல் அறையில் நமக்கு வலது பக்கம் வந்து தென்கிழக்கு பகுதியாக இருக்கும். நம்ம கிழக்கு பார்த்து சமையல் பண்ணுவோம். அப்படி பண்ணுறது மட்டும்தான் ரொம்ப நல்லது. அதோ அது மட்டும் இல்லை, அந்த தென்கிழக்கு பகுதியில் வந்து நீங்கள் கல்லுப்பு, அதுக்கு மேலே மஞ்சள், அஞ்சு ரூபாய் நாணயம் எப்போவுமே நீங்கள் அதில் இருக்கிறாப்புல வச்சுக்கோ. அது வந்து செம்பு பாத்திரமா இருந்தாலும் சரி, மண் பாத்திரமா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் இதை வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கிறது மட்டும் இல்லை, வீடு வந்து எப்போவுமே அமைதியாக சந்தோஷமாக அந்த வீடு இருக்கும். அது மட்டும் இல்லை, அதில் சமையல் பண்ணுற பெண்கள் வந்து எப்போவுமே சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் அந்த வீட்டு பெண்கள் மன நிறைவோட சமையல் பண்ணும்போது அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும், செல்வ செழிப்பும் அந்த வீட்டில் நிறைந்து இருக்கும். வீட்டில் சமையல் பண்ணும்போது எப்போவுமே அழுதுகிட்டோ சண்டை போட்டுக்கிட்டோ அல்லது பாத்திரத்தை டம் டம்னு போட்டு உடச்சிக்கிட்டு அந்த மாதிரியும் சமையல் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போதும் நம்ம வீட்டில் வந்து பணவரவு தடைப்படுறதுக்கும் லக்ஷ்மி கடாட்சம் குறையிறதுக்கும் கண்டிப்பாக இது ஒரு காரணமாக இருக்கும். பணம் இருக்கிறது மட்டுமே லக்ஷ்மி கடாட்சம் கிடையாது. ஒரு சில வீட்டில் பணம் அதிகமாக இருந்தாலும் மன நிறைவோடு இருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். மன நிறைவோடு இருக்கிறவங்க கிட்ட வந்து பணம் இருக்காது, பணம் இருக்கிறவங்க கிட்ட மனநிறைவு இருக்காது. இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிற இடத்துல வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட வீடு வந்து செல்வ செழிப்போட கண்டிப்பா இருக்கும். எந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்களோ அந்த வீட்டில் செல்வ செழிப்பு மட்டும் இல்லை, மன நிம்மதி இருக்கும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருக்கும். வீடு வந்து எப்பவுமே பாசிட்டிவா இருக்கும். அந்த வீடு எப்பவுமே ஒரு நறுமணத்தோட இருக்கும். வீட்டோட கிச்சன் வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். வெள்ளி செவ்வாய் வந்து நீங்கள் காலையில் அடுப்பை துடைக்கக்கூடாது. அதுக்கு முந்தின நாளே நீட்டாக அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் அல்லது மாக்கோலம் போட்டு நீட்டாக வச்சுக்கோங்க. கிச்சனில் வந்து அதிகமாக பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தும் போது வீட்டில் ஆரோக்கியம் தடைப்படும், வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முடிஞ்ச வரைக்கும் இரும்பு பொருட்கள் நீங்கள் கிச்சனில் அதிகமாக பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஏன்னா வீட்டோட சமையலறையில தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. இரும்பு பொருள் வந்து சனி பகவான். வீட்டில் வந்து நம்ம இரும்பு பொருட்களை அதிகமாக பயன்படுத்தாட்டாலும் கண்டிப்பாக கிச்சனில் வந்து நீங்கள் வந்து இரும்பு பொருள் அதிகமாக பயன்படுத்தும் போது அந்த வீட்டில் செல்வ செழிப்பு கண்டிப்பாக அதிகரிக்கும். வீட்டோட சமையல் அறையில் வடமேற்கு பகுதியில் அஷ்டலட்சுமி படம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி சின்ன மண் குடுவையில் கல்லுப்பு நிரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே அஞ்சு ரூபா காயின், மஞ்சள் இதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும். நீங்கள் பூஜை அறையில் மட்டும் பூஜை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிச்சன்லேயும் வந்து இதை நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த வீடு இன்னும் செல்வ செல்வ செழிப்போடு இருக்கும். குபேரரோட குறியீடு வந்து மீன். அந்த மீன் படத்தை வந்து நீங்கள் கிச்சனில் வைக்கலாம். மீன் குறியீடு அது வந்து கிச்சனில் வைக்கும்போது கண்டிப்பாக குபேர நிதி வந்து சந்தோஷப்பட்டு அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஊறுகாய் வந்து முடிஞ்ச வரைக்கும் மண்பானையில் அல்லது பீங்கான் இதில் நீங்கள் வச்சு பயன்படுத்தும் போது வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு இருக்காது. வீட்டோட கிச்சனில் தென்கிழக்கு பகுதிக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கோமோ மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும்னு நம்ம எவ்வளோ நம்பிக்கையோடு நம்ம செஞ்சிட்ருக்கோமோ அதே மாதிரி நம்ம வீட்டில் வாசற்படி, அதாவது நம்ம வீட்டோட நிலைவாசல்லையும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பெண்கள்கிட்டையும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. பெண்களோட பாதங்கள்லையும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. வீட்டோட நிலைவாசல் வந்து எப்போவுமே நீங்கள் அலங்காரம் இல்லாமல் அதை வைக்கும்போது பணவரவு தடையாகும். நீங்கள் வந்து வீட்டோட நிலைவாசல் வந்து சுக்கிரஹோரை, அதாவது வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது, இந்த டைமில் ஏதாவது ஒரு டைமை எடுத்துகிட்டு நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுவும் பன்னீர், க பச்சை கற்பூரம், தண்ணி ஊற்றி நீங்கள் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா நிலைவாசல் ஃபுல்லாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் தடவிட்டு அதுக்கு வந்து நீங்கள் சாம்பிராணி காட்டிட்டு அதில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இதை நீங்கள் தொடர்ந்து சுக்கிரஹோரையில் செஞ்சுட்டு வரும்போது அந்த வீட்டில் மகாலட்சுமி கண்டிப்பாக அந்த வீட்டில் வாசம் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டோட நிதி நிலைமை மாறும். வீட்டோட நிலைவாசலை பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் மகாலட்சுமி படம் முன்னாடி சின்ன சின்ன குட்டி பிளேட்டில் ஏதாவது இதில் வந்து துவரம் பருப்பு, பச்சரிசி, அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி பொருட்களையும் நம்ம மகாலட்சுமி முன்னாடி வச்சு அதையும் நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் வந்து எப்போவுமே உருளி இருக்கணும். உருளியில் தண்ணி ஊற்றி அதில் வந்து பூக்களால் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மெயினாக வெட்டி வேர் இது எல்லாமே அந்த உருளியில் போட்டு அதை டெய்லி நீங்கள் மாற்றிட்டே இருக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போதும் கண்டிப்பாக லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் வெட்டி வேர் விநாயகர் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெள்ளருக்கு விநாயகர் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. வெள்ளருக்கு விநாயகர் வந்து பூஜை அறையில் வந்து மஞ்சள் தடவி மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணும்போது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் எந்த கெட்ட எண்ணங்களோட யார் வந்தாலும் அது கண்டிப்பாக திரும்பி போயிடும். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் கண் திஷ்டி, பொறாமை இந்த மாதிரி எந்த தப்பான இதுவும் அந்த வீட்டில் நடக்கவே நடக்காது. வெட்டி வேருக்கும் வெள்ளருக்கு விநாயகருக்கும் அத்தனை சிறப்பு உண்டு. இதையும் நீங்கள் பூஜை அறையில் வச்சு பயன்படுத்துங்க.
நீங்கள் மகாலட்சுமி பூஜை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மகாலட்சுமி ப பக்கத்தில் வந்து பெருமாள் படமும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த படத்தையும் சேர்ந்து நீங்கள் பூஜை பண்ணும்போது ரொம்ப நல்லது. எப்போவுமே தனி உருவமாக இருக்கிறத மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடு இருக்கிற சாமி படங்கள் அந்த மாதிரி வைக்கும்போது வீட்டில் வந்து எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்காது. பொதுவாகவே பெருமாள் அந்த இடத்துல இருந்தாலே லக்ஷ்மி இருப்பாங்க, லக்ஷ்மி இருந்தாலே அந்த இடத்துல பெருமாள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து லக்ஷ்மி படம் வைக்கும்போது கண்டிப்பாக கூட பெருமாள் படமும் சேர்ந்து நீங்கள் வச்சு அதை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில் பண்ணும்போது ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கிறது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் எந்த பணத்தட்டுப்பாடும் இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் வந்து பணவரவு அதிகரிச்சுட்டே இருக்கும். நீங்கள் சுக்கிரஹோரையில் தீபம் ஏற்றிட்டு வர வழக்கம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து சுக்கிரஹோரை, அதாவது மகாலட்சுமி கோயில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமியும் இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு, அதாவது சுக்கிரஹோரைக்கு நீங்கள் அந்த டைமில் போய் இது ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி நம்ம கூடவே வருவாங்க. அது மட்டும் இல்லை, பெருமாள் கோயில் இரண்டு சுத்து மட்டும்தான் நீங்கள் சுத்தணும். அதுக்கப்புறம் கீழே உட்காராம அப்படி நீங்கள் வந்துடணும். பெருமாள் கோயிலுக்கு மட்டும் உட்காரவே கூடாது. ஏன்னா பெருமாள் வந்து நம்ம சுற்றிட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு நம்ம கூட வந்து மகாலட்சுமியை அனுப்புவாங்க. மகாலட்சுமியை அப்படி அங்கேயே விட்டுட்டு வரக்கூடாது. வீட்டில் பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும். பெருமாள் கோயிலை ரெண்டு சுற்று சுற்றிட்டு கீழே உட்காராம அப்படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஒரு சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு கடைக்கு போகிறது, அதுக்கப்புறம் யார் வீட்டுக்காவது போகிறது, யாருக்கிட்டையாவது நின்று பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும் நேரடியாக வீட்டுக்கு மட்டும்தான் வரணும். வேற எங்கேயும் போய் நீங்கள் காசு கொடுத்து ஏதாவது பொருள் வாங்குறதோ அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது வந்து மகாலட்சுமி அப்படி திரும்பி போயிடுவாங்க. ஏன்னா வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் மகாலட்சுமி, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியை வரவழைக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நேரடியாக வீட்டுக்கு வந்துடுங்க. பூஜை அறையில் தினமும் பஞ்சபாத்திர தண்ணி மாற்றணுங்க. டெய்லி மாற்றாமல் இருக்காதீங்க. ஏன்னா ஒரு நாள் வச்ச தண்ணியை மறுநாள் வைக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா கடவுள் வந்து நீர் அருந்துறதுக்காக நம்ம வீட்டுக்கு டெய்லி வர்றதா ஒரு ஐதீகம். அந்த நேரம் வந்து நம்ம பழைய தண்ணியை கடவுளுக்கு படைக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பால் சாம்பிராணி யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்தி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் சாம்பிராணி போடும்போது உங்கள் வீட்டில் எந்த கெட்ட சக்திகள் இருந்தாலும் கண்டிப்பாக அது விலகிரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணும்போது வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி போடும்போது வீட்டோட நாலு மூலை முடுக்குலையும் போடணும். பூஜை அறையில் மட்டும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா வீட்டோட நாலு மூலை முடுக்கில் மட்டும்தான் நெகட்டிவ் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பாக வந்து நாலு மூலை முடுக்குலையும் சாம்பிராணி போட்டுக்கோங்க.
பூஜை அறையில் கல்லுப்பு வைக்கிற வழக்கம் இருந்தது அப்படின்னா அதை வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம், தவறில்லை. அதை ஒரு சில பேர் வந்து கண் திருஷ்டிக்காக வைக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்து அதை அப்படி தூர போட்டுருந்தீங்க. அது வந்து பணம் வரவு தடையாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செய்யாதீங்க. ஏன்னா மகாலட்சுமி அந்த கல்லுப்பில் வாசம் செய்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது பூஜை அறையில் வைக்கும்போது எந்த கண் திருஷ்டியும் அந்த பூஜை அறையில் கண்டிப்பாக வராது. அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் தோசைக்கு அரைக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் சாம்பார் ஏதாவது சமையலுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை சாப்பிடும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே நலமாக இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்க எப்போவுமே பாசிட்டிவாக இருப்பாங்க, நோய் நொடி இருக்காது, வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஒரு சில பேர் வந்து காலையில் மட்டும்தான் வாசல் தூத்து தெளித்து கோலம் போடுவாங்க. அந்த கோலமே அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஈவினிங் பண்ண மாட்டாங்க. ஈவினிங் தான், அதாவது விளக்கேற்றுற அந்த ஆறு மணி சூரியன் மறைவுக்கு அப்புறம் தான் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வர்றதா ஐதீகம். அந்த ஆறு டு ஏழு அந்த டைமில், அதாவது அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து வாசல் தெளிக்காமல் காலையில் போட்ட அந்த கோலத்தோடு அப்படியே இருக்கக்கூடாது. அப்படி உங்களால் முடியலை, நீங்கள் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் நடவாசலில் மட்டுமே நீங்கள் தெளித்து லைட்டாக சின்னதாக ஒரு கம்பி கோலம் ஏதாவது நீங்கள் போட்டாலும் ஓகே. ஆனால் கோலம் போடாமல், அதாவது ஈவினிங் வந்து வாசல் தூத்து தெளித்து கோலம் போடாமல் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுறது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா மகாலட்சுமி வந்து இந்த டைமில் தான் வருவாங்க. அந்த டைமில் நீங்கள் வாசல் தூத்து தெளித்து அழகாக ஒரு கோலம் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். வாசலில், அதாவது வீட்டோட வாசலில் வந்து செருப்பு எப்பவுமே போடக்கூடாது. மகாலட்சுமி வரவுக்கு அது தடையாகும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீட்டுக்கு நேராக வாசலில் வந்து செருப்பு போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு யாரும் சொந்தக்காரங்க வந்தாலும் செருப்பு அந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் போடுற மாதிரி பண்ணாமல், ஏன்னா கோலத்து மேலேயே ஒரு சில பேர் வந்து செருப்பை கழட்டி அப்படி போட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லை, மெயினாக ஆறு டு ஏழு அந்த விளக்கேற்றுற நேரம் வந்து வாசலில் செருப்பு வாரியல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நிலைவாசலில் யாரும் உட்காரவும் கூடாது. அது சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வீட்டோட நிலைவாசல் கிட்ட வந்து விளக்கேற்றிட்டு அதில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லப்படுது. இன்னும் நிறைய ஆன்மீக தகவல் உங்களுக்காக நான் கொடுக்குறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பணவரவு அதிகரிக்க இன்னும் நிறைய விஷயத்த நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.